தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு, அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் பாடினார். அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவரை மையப்படுத்தி போராடும். ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும். போராடுவது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி. ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திர குல வேளாளர் எங்களை, தேவேந்திர குல வேளாளர் உங்களை அல்ல, தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றும். இதுதான் நாம் தமிழர் கட்சி. ஏன்? நீயும் தமிழன், நானும் தமிழன், நாம் தமிழர். அதனால் தேவேந்திர குல வேளாளர் எங்களை வெளியேற்று. முதல்ல இன்னொரு புரிதல் தேவை இருக்கிறது. நான் எம்பிசி, அவர் எஸ்சி. நான் பிசி, அவர் எஸ்சி. அது என்ன? எம்பிசினா என்ன, எஸ்சினா என்ன? வார்த்தையை மாத்தி போடுறது. நான் எம்பிசி, நான் பிசி, நான் ஓபிசி, நான் எஃப்சி, அவர் எஸ்சி. நான் எஸ்சி, அவர் எம்பிசி. இது எப்படி இருக்கு? நான் நான் எஸ்சி, அவர் எஃப்சி. நான் எஸ்சி, அவரு பிசி. இது எப்படி இருக்கு? வார்த்தையில தான் இருக்கு. மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி கிளாஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். இது என்ன? பட்டியல் சமூகம். ஏன் பட்டியல் சமூகத்தை கொண்டு வரான்? அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா? இல்ல. எப்ப கொண்டு வந்தா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்துல யார் யாரெல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ, கோவிலுக்குள்ள போக முடியாம இல்ல, கோவிலுக்குள்ள விடல, கோவிலுக்குள்ள விடல. எந்த கோயிலுக்கு விடல? எந்தெந்த கோவில் நாங்கள் இருந்தோமோ, எங்களுடைய தேவேந்திர வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்குள்ள விடல. திருச்செந்தூர் முருகன் கோவில், நெல்லையப்பர் கோவில், பழனி கோவில், திருப்பரங்குன்றம் கோவில், எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில், கரூர் கோவில், எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்திர வேளாளர். முதல் மரியாதை அவனுக்கு. அந்த கோவில்ல இங்க வந்தா நாயக்க மன்ன யாரா போர் சமூகம் வீரமா போராடுறா, ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா, ஜெனோசைட் பண்ணா, அடிச்சு விரட்டுனா. யார? நாடார்களை, இங்க இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களை அடிச்சு விரட்டுறான். அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும்? ஈழத்துல அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு. அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம் அகதிகளாக நிலம் இழந்து நின்னுச்சு, கோவில் உரிமையை இழந்து நின்னுச்சு. கோவில் உரிமையை இழந்து நின்னா வெள்ளக்காரன் வந்தா கோவிலுக்குள்ள அவங்க போக முடியாதா? பிராமணர் கூட அவங்க புழங்க முடியாதா? தெருக்குள்ள போக முடியாதா? அதனால அவங்க டிப்ரெஸ்ட் கிளாஸ் டிசி அப்படின்னு கொண்டு வரான். நாங்க டிப்ரெஸ்ட் கிளாஸ் இல்ல என்று அன்றைக்கே தேவேந்திர குல வேளாளர்கள் கிளர்ச்சி செய்து போராடினார்கள். அந்த போராட்டம் முடக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது. பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுக்கிறான். ஜே ஹெச் ஹட்டன் என்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது. அதுலதான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக. ஏன் பச்சை சிகப்பு? சும்மா பச்சை சிவப்பு போட்டு கையில கட்டல. பச்சை என்பது விவசாயம், பச்சை என்பது விவசாயம். எங்களுடைய ஏர். போருக்கு போனா ரத்தம் வரத்தானே செய்யும், சண்டையில கிடையாது சட்டை இருக்குங்கிற மாதிரி. அதனால சிகப்பு, பச்சை சிகப்பு. அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் குலத்தொழில், வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றார். அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான். பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான். அண்ணன் அண்ணன் சொன்னாங்க அருண்ஜேசுல, நான் தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவன். என்னை தாழ்த்துறவர் அவன் தாண்டா அயோக்கிய பையன். நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல, நான் ஒடுக்கியவன் அல்ல, ஒடுக்கப்பட்டவன். எவன் ஒடுக்கியது? அதாங்க இருக்க கேள்வி. அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சி.